ஏலம் முடியும் கடைசி நிமிடத்தில் கிட்டத்தட்ட 9 அணிகளை முட்டாளாக்கியிருக்காங்க. அண்டு நம்ம MS Dhoni என்று தான் சொல்லணும். கடைசி நேரத்தில் அவர் இறங்கியிருக்காருங்க. அதாவது கால் ட்ராக், அதாவது காலுக்கு வந்தார், வந்து இவரை டெஃபினட்டாக எடுங்கன்னு மென்ஷன் பண்ணார். ஏன்னா அந்த ட்ரேடில் உட்கார்ந்த சிஎஸ்கே நிர்வாகிகள் வந்துட்டு யாருமே கண்டுக்கல, ஓகேவா. அந்த பிளேயர் வரும்போது டக்குன்னு ஒரு ஃபோன் கால் வந்ததுங்க. MS Dhoni வந்துட்டு அவரை எடுத்தே ஆகணும்னு மென்ஷன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஏலத்தில் கேட்டாங்க, அவரை பிக் பண்ணிட்டாங்க. அதாவது எப்போதுமே மினி ஆக்ஷனில் வந்துட்டு பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு சொல்லிட்டு கடைசியில் மிச்சர் சாப்பிட்டு தான் போவாங்க சிஎஸ்கே. பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா மிக்ஸா புயல் வேகத்தில் Trade பண்ணியிருக்காங்க. இந்த வருடம் மினி ஆக்ஷனில் முழுக்க முழுக்க ஒரு மைனஸ் இல்லாமல் அக்ரூட்டாக அச்சு பிசுறாமல் பிளேயர்களை எடுத்தது வந்துட்டு சிஎஸ்கே தாங்க. அது எதிரணி டீமே வந்துட்டு கிளாப்ஸ் பண்ணாங்க என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, அவ்வளோ தெளிவாக எடுத்தாங்க என்று தான் சொல்லணும். அதாவது ஒரு உரக்குள்ளே ஒரு கத்தி தான் நுழைய முடியும், அந்த மாதிரி அந்த ஃபார்முலா படி சிஎஸ்கே செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஆல்ரெடி வந்துட்டு 4 பிளேயரை வந்துட்டு பிக் பண்ணியிருந்தாங்க. அந்த 4 பிளேயருமே பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்கிறது, வேற level. Mitchell, Sameer Rizvi and Shardul Thakur, Rachin Ravindra, சொல்ல வார்த்தையே இல்லை, எல்லாருமே வந்துட்டு வேற லெவல் மேட்ச் வின்னர், ஓகேவா. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கடைசி நிமிடம், அதாவது இந்த ஆக்சிலேட்டர் ட்ரேட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆரம்பத்தில் வந்துட்டு ஏலத்துக்கு விடுவாங்க. அந்த பிளேயரை எடுக்காத பிளேயர்களை கடைசியில் மறுசுழற்சியில் விடுவாங்க. அப்படிதாங்க Mustafizur Rahman அந்த பங்களாதேஷ் டீமோட ஒரு பெஸ்ட் பவுலர் என்றே சொல்லலாம். அதாவது நுணுக்கமாக போடுவார், ஓகேவா. சூழலை புரிஞ்சு அதற்கு ஏற்றவாறு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாருங்க. ஸ்லோ வேரியேஷன், நக்கல் பால், அதாவது சென்னை ஆடுகளத்துக்கு ஒரு 100% பெஸ்ட் பவுலர் என்றே சொல்லலாம். பெஸ்ட்டு அதை புரிஞ்சு பெஸ்ட்டாக, அதாவது முஸ்தபீர் ரஹீம் அந்த அக்சலேட்டர் ட்ரேடுக்கு வந்தவுடனேயே அவரை எடுங்கடான்னு மென்ஷன் பண்ணார். 2 கோடிக்குங்க குறுகிய விலைக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பவுலரை தூக்கியிருக்காங்க என்றே சொல்லலாம். ஏன்னா சிஎஸ்கே அணிக்கு டெத்தில் போட ஒரு சரியான பவுலர் இருக்க மாட்டாங்க, ஓகேவா. நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். இப்போ பத்ரானா அண்டு Mustafizur Rahman இவங்க 2 பேருமே வந்துட்டு செம்ம பவுலர் என்றே சொல்லாங்க. அண்டு மிடில் வந்துட்டு டிவான் கான்வே அண்டு ரச்சின் ரவீந்திரா இருக்காங்க, அப்படி இல்லைன்னா மிட்சல் இருக்காங்க, இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். மிடில் வந்துட்டு ஒரு செம்ம ஃபினிஷர், செம்ம அதிரடி ஹிட்டர் பிளேயரை வந்துட்டு செலக்ட் பண்ணியிருக்காரு. 8 கோடிக்கு 20 வயது சிறுவனை. அது குறித்து நான் தெளிவாக போட்டிருக்கேன், அந்த வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள். இந்த வருடம் மினி ஆக்ஷனில் தாங்க, சாரி 24க்கான மினி ஆக்ஷனில் சிஎஸ்கே 5 பிளேயரை Trade பண்ணியிருக்காங்க. 5மே என்னங்க சொல்கிறது, கண்ணில் ஒத்திக்கலாம் என்று தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் Trade பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். இந்த ஒரு ட்ரேட்லேயே தெரிஞ்சு போச்சுங்க சிஎஸ்கே வந்துட்டு இந்த டைம் 100% கப்பை தூக்கிடுவாங்க. ஏன்னா எடுத்த 5 பிளேயருமே வந்துட்டு மிகப்பெரிய மேட்ச் வின்னர் என்பது குறிப்பிடத்தக்கது.